கன்னியாகுமரி மாவட்டத்தில் மாற்றுக் கட்சியினர் நூற்றுக்கணக்கானோர் Vijay Vasanth MP தலைமையில் Congress கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் Vijay Vasanth Congress கட்சியை வளர்ப்பதற்காக பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி வருகிறார். அதன் காரணமாக மாற்றுக் கட்சிகளை சேர்ந்த ஏராளமானோர் அவரது தலைமையில் Congress கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டு வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக கடியாப்பட்டினம் Congress நிர்வாகிகள் லெனின், சதீஷ் தலைமையில் நாகர்கோவிலில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி அலுவலகத்தில் Vijay Vasanth MP முன்னிலையில் மாற்றுக் கட்சியினர் நூற்றுக்கணக்கானோர் Congress கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். அவர்களுக்கு கதராடை அணிவித்து Vijay Vasanth வரவேற்றார்.
குடியரசு தினத்தை முன்னிட்டு நாங்கள் கடியாப்பட்டினம் ஊரிலிருந்து ஒரு 100 பேர் வந்து கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர் Vijay Vasanth அவர்கள் முன்னிலையில் 100 பேர் இணைந்துள்ளோம். கட்சிக்காக நாங்கள் பாடுபடுவோம்.